அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எல்லா வல்ல எம்பெருமான ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதியும் வணங்கிக் கொள்வோம். அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் உயர்ந்த புகழும் மெய்ஞானமும் பேரறிவும் பிரபஞ்ச ஞானமும் பெருமையுடன் கிடைக்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது வந்து திருட்டு ஜாதக ரீதியா எப்படி நடக்குது, அதை எப்படி சொல்ல போகிறோம் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு ஜாதகத்தில் நான்கு ஆறு அல்லது நான்கு எட்டு அல்லது நான்கு பன்னெண்டு அல்லது நான்கு ஆறு எட்டு பன்னெண்டு ஏதேனும் ஒரு ரூபத்தில் நாலாம் இடம் சம்மந்தப்படணும். அப்படி சம்மந்தப்பட்டு அது கூட ஆறு எட்டு தசாபத்தியில் சம்மந்தப்பட்டால் திருட்டு. அப்போ நாலு ஆறு சம்மந்தப்படுது அப்படின்னாலே நம்முடைய சொத்துல பெருஞ்சொத்து ஒரு இல்லைன்னா நம்முடைய பொருளை ஒரு பொருள் காணாமல் போக போகுதுன்னு அர்த்தம். நாலு எட்டு கூட தசாபத்தி நடந்தாலும் காணாமல் போக போகுது. இந்த நாலு ஆறு தசாபத்திக்கும் நாலு எட்டு தசாபத்திக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்த நாலு ஆறு கூட தசாபத்தி நடக்கும்போது நமக்கு பெரிய காயங்கள் எதுவும் ஏற்படாது. நாலு எட்டு கூட தசாபத்தி நடக்கும்போது காயங்களும் ஏற்படும். பொருள் காணாமல் போகிறது மட்டும் இல்லை, அதால் பிற செலவுகளும் வரும். நாலு பன்னெண்டு தசாபத்தி நடக்கும்போது நமக்கு பெரும் விரயமும் ஏற்படும், அடுத்த முறை தொடர்ந்து விரயமும் நடக்கும். அப்போ ஏதேனும் ஒரு ரூபத்தில் நாலாம் வீட்டோட தொடர்புடைய கிரகங்கள் முக்கிய பங்கு வகிக்குது. இந்த திருட்டை எப்படி சொல்றதுக்கு இன்னொரு சிம்பிள் லாஜிக். நாலில் நின்ற கிரகம் திசையோ புத்தியோ நடத்தலாம், இல்லை நாலாம் அதிபதியோ திசையோ புத்தியோ நடத்தலாம். அதே மாதிரி ஆறில் நின்ற கிரகம் திசையோ புத்தியோ நடத்தலாம், இல்லை ஆறாம் அதிபதியோ திசையோ புத்தி நடத்தலாம், இல்லை எட்டில் நின்ற கிரகம் திசையோ புத்தி நடத்தலாம், இல்லை எட்டாம் அதிபதி திசையோ புத்தி நடத்தலாம். அதே மாதிரி பன்னெண்டில் நின்ற கிரகம் திசையோ புத்தி நடத்தலாம், இல்லை பன்னெண்டாம் அதிபதியை நடத்தலாம். இந்த நான்கு ஆறு எட்டு பன்னெண்டு கூட்டு தொடர்பு இல்லாமல் நமக்கு ஒரு பொருள் திருட்டு போகாது. இதில் இந்த கிரகங்கள் நம்ம பிறந்த கால ஜாதகத்திலே தொடர்போடு இருக்கணும். அப்படி தொடர்போடு இருந்தால் நமக்கு திருட்டு நடக்க போகிறது நிதர்சனமான உண்மைன்னு அர்த்தம். அது தசாபுத்தி காலத்தில் மட்டும்தான் அது சம்பிரதாயமாக நடக்கும், வேற எப்பவுமே நடக்காது.
கோச்சாரம் என்ன செய்யணும்னா திருடுறதுக்கான சூழ்நிலைகளை நமக்கு உணர்த்தும். ஒரு துலாலக்கண ஜாதகம் உதாரணமாக எடுத்துக்கிடுவோம். ஆறாம் அதிபதி குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நாளில் நிற்கும் போது அது திருட்டுக்கான சூழ்நிலையை அல்லது திருட்டு போகிறதுக்கான சூழ்நிலையை அது உருவாக்கி கொடுத்துருது. எப்போ அது நடக்கும் அப்படின்னா, கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய குரு இந்த நாலாம் இடத்துல இருக்க குருவையோ இல்லை ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய காலத்திலேயோ மட்டும்தான் திருட்டு நடக்கும். அப்போ கோச்சார குரு இந்த நாலு ஆறு பாவத்தை பார்க்கக்கூடிய இந்த சமயத்துல அவர் நம்ம ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, நம்ம பார்த்த துலாலக்கண ஜாதகம், கோச்சார குரு இன்னைக்கு எட்டுல இருக்காரு. எட்டுல இருந்து பிறந்த கால ஆறாம் அதிபதியான குருவை மகரத்தில் நிற்கக்கூடிய அந்த குருவை தன்னுடைய ஒன்பதாம் பார்வையில பார்க்கிறார். மறுபடியும் ரிமைண்ட் பண்ணுவோம். துலாலக்கண ஜாதகம், பிறந்த காலத்துல குரு மகரத்துல இருக்கிறாரு. கோச்சார குரு இன்னைக்கு ரிஷபத்துல இருக்கிறாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய குரு கோச்சார குரு லக்கணத்துக்கு எட்டாவது பாவத்திலிருந்து பிறந்த கால ஆறாம் அதிபதியான குருவை பார்க்கிறார். அப்படி பார்க்கும்போது இந்த தொடர்பை அவர் வலுப்படுத்துறார். இவருக்கு திருட்டு நடந்த சமயத்துல குரு புத்தி நடந்துட்டு இருந்தது. ஸோ பிறந்த காலத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகமைப்பு திருட போறாங்கிறத சொல்லுது. கோச்சார கிரகம் திருட்டு நடக்க போறது உறுதி செய்து தசாபுத்தி திருட்டு நடந்துருச்சுன்னு சொல்லுது. திசைக்கும் புத்திக்கும் உள்ள தூர அளவு அப்படின்னு பார்த்துக்கணும். இப்ப அவருக்கு நடக்கக்கூடியது சனிதசை நடக்குது, குரு புத்தி நடக்குது. இந்த சனியும் குருவும் கோச்சாரத்துல ஆறு எட்டு பன்னெண்டா இருந்தாலோ இல்லை ஏழாம் இடத்துல இருந்தாலோ ஆறு எட்டு இருந்தாலும் இல்லை ஏழுல இருந்தாலும் அந்த பொருள் சாமானியமாக வராது. இந்த குரு கோச்சாரத்துல ஆறாம் இடத்துக்கு எப்ப நெருக்கமா வருதோ அப்பதான் கிடைக்கும். இல்லை லக்கணத்துக்கு நெருக்கமா வரும்போதோ கிடைக்கும், வேற எப்பவுமே கிடைக்காது. அப்படி பார்த்தா இன்னைக்கு இருக்கக்கூடிய குரு எட்டாவது பாவத்துல இருக்கிறார். அந்த எட்டாவது பாவத்தில் இருக்கக்கூடிய குரு லக்கணத்துக்கோ தசானத்துக்கோ நெருக்கமா எப்ப வருவார்னு பார்த்தோம்னா ஐந்துல இருக்கும்போது வருவார், ஒன்பதுல இருக்கும்போது வருவார். அப்ப குரு எப்ப மிதுனத்துக்குள்ள நுழையிறாரோ அப்ப கிடைக்கும், வேற எப்பவுமே கிடைக்காது. அப்ப பிறந்த காலத்துல திருட்டு சுட்டி காமிச்சக்கூடிய அந்த கிரகம் லக்கணத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டுல போகக்கூடாது, ஏழுல போகக்கூடாது. தசானந்தனுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல போகக்கூடாது, ஏழுல போகக்கூடாது. இதுதான் முக்கியமான விதியா இருக்கு. அப்படி பார்க்கும்போது கோச்சார குரு லக்கணத்துக்கு எட்டுல இருக்கிறாரு. அவரு மிதுனத்துக்குள்ள ஒன்பதாவது வீட்டுக்குள்ள போகும்போது அந்த பொருள் நமக்கு கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குன்னு சொல்லலாம். பிறந்த காலத்துல நான்கு ஆறு தொடர்பு, அந்த மாதிரி நான்கு எட்டு தொடர்பு இல்லாம ஒரு பொருள் திருட்டு நடக்கவே நடக்காது. எட்டாம் இடம் சம்பந்தப்படும் போது கண்டம் அதிகமா இருக்குன்னு நினைச்சுக்கிறோம். இது ஒரு ரூல். இன்னொரு ஜாதகத்தை பார்ப்போம். ஒரு துலா லக்கண ஜாதகத்தை பார்த்த மாதிரி ஒரு கடக லக்கண ஜாதகம். அந்த ஜாதகத்திலையும் குரு நாலாவது வீட்டுல உட்கார்ந்துருக்காரு, அது துலாத்துல உட்கார்ந்துருக்காரு. இப்ப கோச்சார குரு பதினொன்றாம் இடம் பாதகத்துல போறார். அப்ப இந்த பிறந்த கால குரு ஆறாம் அதிபதி நாலுல இருக்காரு. கோச்சார குரு ஆறு எட்டு பன்னெண்டுல போகலாம். இவரும் பொருளை காணான்னு தேடுறாரு குரு புத்தி காலத்துல. இந்த பொருள் திருட்டு போகலை, வீட்டில் ஏதோ ஒருத்துல தெரியாம கை மறந்து வச்சிருப்பீங்கன்னு சொன்னா ரொம்ப சரியா இருந்தது. ஸோ ஒரு ஒரு முறையுமே பிறந்த கால ஒரு விதியை கோச்சாரம்ங்கிற விதி பர்ஃபெக்டாக சொல்லி காமிக்கணும். அந்த பர்ஃபெக்டாக சொல்லி காட்டக்கூடிய அந்த சமயத்துல தசாபுத்தியும் அந்த கிரகமாகவே இருந்தால் மட்டும்தான் ஈவன் நடக்கும், வேற எப்பவும் நடக்காது. இது திருட்டு போயிடுச்சா இல்லையான்னு செக் பண்றதுக்கு ஒரு பிரசனத்துல ஒரு வழி, ஜாமக்கோல் பிரசனத்துலையும் நம்ம பார்க்கக்கூடிய நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த உதய லக்னம் என்னவோ அது கூட எட்டாம் அதிபதி சம்பந்தப்பட்டிருந்தா திருட்டு. எட்டாம் அதிபதி சம்மந்தப்படாமல் தான் நம்ம தெரியாமல் தொலைச்சிட்டோம், கை மறந்து வச்சுட்டோம்னு சொன்னால் கரெக்டாக இருக்கும். ஸோ ஒரு விதியை இந்த கண்டங்கள் ஏன் சார் நடக்குது, நான் எந்த விதமான பாவம் பண்ணலையே அப்படின்னு சொல்றவங்களுக்கு நம்ம சொல்ற விஷயங்கள்னா, எப்பவுமே அவருக்கு ஒரு பெரிய நோயோ ஒரு பெரிய கண்டமோ வரும்போது அதுக்கு சமமான ஒரு பொருளை அவர் இழக்கிறார். அந்த கண்டத்துக்கு பதிலாக இழக்கிறார். அந்த பொருளை இழந்ததுக்கு பின்னால அவருடைய கண்டம் தவிர்க்கப்படுகிறதுங்கிறது நம்ம பார்த்த அனுபவங்கள நிதர்சனமான உண்மையா இருக்கு. ஸோ நம்ம மீண்டும் பார்த்துக்கிறோன்னா, ஒரு கண்டம் நடந்தாலும் அது அந்த கண்டத்துக்கு சமமான ஒரு பொருளை இழக்கும் போது கண்டம் தவிர்க்கப்படுது. நிறைய ஜாதகங்கள நாலாறு தொடர்பு இருக்கு சார், அவருக்கு வந்து திருட்டு நடக்கலை அப்படின்னா அவருக்கு விபத்து நடந்திருக்கு, அந்த விபத்துனால வைத்திய செலவு நடந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு ஏதேனும் ஒரு சூழ்நிலையில ஒன்று திருட்டு இல்லைன்னா விபத்து நடக்காம யாருமே தப்பிச்சு போகல. இன்னும் சிலர் கண்ணமுடித்தனமான கடனை வாங்கி வச்சு பெரிய பொருளை இழந்திருக்காங்க. இந்த நாலு ஆறு நாலு எட்டு நாலு பன்னெண்டு தொடரும்போதே இவரோட முக்கியமான உடல்நலக்குறைவோ இல்லை திருட்டோ நடக்காம அந்த ஜாதகத்தை தப்பிக்கிறது இல்லை அப்படிங்கிற விதியை நம்ம இங்கே பதிவு செய்யலாம். நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, எல்லா விதிகளும் எல்லாருக்கும் எளிமையாக போய் சேரணுங்கிறதுக்காக ஒரு சின்ன சின்ன கண்டென்ட்டுகளாக சொல்லிக்கிட்டே வரோம். ஒரு ஜோதிடம் எல்லா மூலைக்கு மட்டுமில்லை, எல்லாருடைய இடத்துக்கும் போய் சேரணுங்கிறதுக்காக நம்ம அடிப்படை வகுப்புகள், உயர்நிலை வகுப்புகளும் திறம்பட நடத்திக்கிட்டு வரோம். யாராவது படிக்கணும்னு விரும்புனாங்கன்னா கீழே நம்பர் கொண்டு படிக்கலாம். வர்ற டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆன்லைன் வகுப்புல மாலை நடக்க இருக்குது. படிக்க விருப்பம் இருக்கு, தங்கள் பேரை முன்பதிவு செய்து கொள்ளலாம். ஜோதிடங்கிறது ஒரு அற்புதமான வழிகாட்டி. நமக்கு வரக்கூடிய கண்டங்கள் இருந்தால் கூட அதை ஏற்றுக்கொள்வது எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வழிமுறை அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து. அனைவருக்கும் மதா பிதா குரு ஆசீர்வாதத்துடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகண ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.